அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ தஸ்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. இந்த உலகத்தை படைத்து பரிமாறிக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் தாலாவுக்கு எல்லா புகழும் என் பெருமானார் முத்து முஹம்மது அஹமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் அப்படியே பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சஹாபார்கள், தாபீன்கள், தஹப தாபீன், ஆதாக்கள், சுஹதாக்கள், இந்த ஒரு நல்ல ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை அஞ்சுதல். அல்லாஹ்வை அஞ்சுதல் என்றால் அல்லாஹ்வுக்கு நாம் முதல்ல பயப்பட வேண்டும். ஏன் இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மளை படைத்தி இருக்கான்? அல்லாஹ் வந்து நம்ம வந்து உலகத்தில் நல்லவனே படைத்திருப்பான், கெட்டவனே படைத்திருப்பான். அப்போ நம்ம வந்து நல்ல விஷயங்கள் செய்யணும். அல்லாஹ்வுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பயப்படணும். அல்லாஹ் இருக்கான்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கணும். அப்போ அல்லாஹ் வந்து குர்ஆன்ல அழகான ஒரு வசனத்தை இறக்கிறார். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துகிருல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். உண்மையான நம்பிக்கையாளர்கள் யார் என்றால் அல்லாஹ் என்ற ஒரு பெயர், அல்லாஹ் என்ற ஒரு பெயர் கேட்கப்பட்டால் அவர்கள் இதயத்தில் பயந்து நடுங்குவார். கெட்ட விஷயங்கள் செய்ய அடுத்து அந்த கெட்ட விஷயங்கள் செய்தால் அவர் உள்ளத்தில் பயம் ஏற்படும். அடுத்து அந்த விஷயம் பக்கமே போக மாட்டார்கள். அல்லாஹ் என்ற ஒரு பெயர் கேட்கப்பட்டால் அழுக அழுக கண்ணீரே வராது அவர்களுக்கு. அப்ப கூட அவர்கள் பயம் ஏற்பட்டால் அவர்கள் உ- இ- அவர்கள் இதயத்தில் ஒரு பயம் ஏற்படும், அடுத்து இந்த விஷயம் செய்யவே கூடாது என்று. அப்ப அதை யார் அறிவிக்கிறார்கள் என்றால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏன் நம்ம வந்து அல்லாஹ் வந்து நம்மளை படைத்தி இருக்கிறார் என்றால் முதல் முதல் விஷயமாக நம்ம அல்லாஹ்விற்காக பயப்பட வேண்டும். இந்த உலகம் நிறைய பேர் இருக்காங்க, அல்லாஹ் பயப்பட செய்வாங்க, பயப்படாம இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் வந்து நம்ம சோதித்து பார்ப்பான். அதுல யார் நம்மளுக்கு வந்து நம்ம உலகத்துல இத்தனை பேரை படை படைச்சிருக்கோம், யார் வந்து நம்மளுக்கு பயப்படுவாங்க, யார் நம்ம நம்ம வந்து சொல்லி தந்தது வந்து அல்லாஹ் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு குரான்லயோ இல்ல வேற ஹதீஸ்லயோ சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம வந்து அதை பின்பற்றணும். அல்லாஹ் தாலா வந்து ஒரு பேனா வந்து படைக்கிறோம், படைத்தி இருக்கிறான். அந்த பேனா வந்து அல்லாட்ட கேக்குது, ஏன் நான் என்ன எழுதுறதுன்னு கேக்குறப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த உலகத்துல ஆரம் ஆரம் ஆரம்பத்துல இருந்து இந்த உலகம் அழிய போது வரைக்கும் இந்த உலகத்தில் பிறக்க மனிதர்கள் இருந்து எல்லா பேருமே எப்படி பிறந்து எப்படி மௌத்தா வரைக்கும் சொல்றான் அல்லாஹ் தாலா. அந்த பேனா வந்து நீ சொல்லிட்டேயா அல்லாஹ் நான் எழுதுறேன்னு அந்த பேனா வந்து ஆரம்பத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் எப்படி நான் அந்த பேனா எழுதி முடிச்சு அல்லாஹ்ட்ட சொல்லுது, ஏலா நீ சொன்ன மாதிரி நான் எழுதிட்டேன் அப்படின்னு தான் அல்லாஹ் தாலா சொல்றான். நீ எழுதி முடிச்சுட்ட அந்த பேனா வந்து நான் அல்லாஹ் தாலா பத்திரமா வைத்திருக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் ஒரு நல்ல விஷ நல்ல ஒரு பையனே, ஆனா அல்லாஹ் தாலா வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரிதான் படைச்சிருக்கான். அந்த அந்த ஒரு மனிதன் இருக்கானா அவன் வந்து நல்ல விஷயங்கள் செய்யறது கெட்ட விஷயங்கள் செய்யறது அது அவனோட மைண்ட்ல தான் இருக்கும். அவன் நல்ல விஷயங்கள் செய்யறானா அவனுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவன் மௌத்தார வரைக்கும் நல்ல விஷயங்கள் செய்யறான், குர்ஆன் ஓதுறான், ஸ்கூல் படிப்பும் படிக்கிறான், ஒரு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் செய்யறான் என்றால் அவன் வஃபாத்தான பெரிய அவனுக்கு வந்து சுவனத்தில் வந்து சொர்க்கத்தை தான் அல்லாஹ் வந்து தருவான். ஆனா அதே உலகத்தில் ஒரே மனிதனாக படைத்து அவன் வந்து நான் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டேன், கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு ஒன்று செய்து விட்டு அவன் வந்து ஒரு ஒரு விஷயமா செய்வான். அல்லாஹ் தாலா அப்பையும் நீ செய்ய அப்படின்ற ஒரு தூக்கி போட்டுருவான். அப்போ வந்து அவன் வந்து செஞ்சு செஞ்சு அந்த உலக உலகத்துல வாழ்ற வரைக்கும் முடிகிற வரைக்கும் அவன் கெட்ட விஷயங்கள் செய்து நான் அவ அப்புறம் அல்லாஹ் அவன் மூத்தாக்கிடுவான். அப்ப அவன் வந்து வஃபாத்தாயி அல்லாஹ் தாலா நரகத்துல போட்டு அவனை வந்து நீ இவ்வளவு பாவம் செய்த, நான் நல்லவனையும் படைத்தேன் கெட்டவனையும் படைத்தேன், அது உன்னோட நீ வந்து நல்லவனாவே இருந்தா நான் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவேன், நீ கெட்ட விஷயங்கள் செய்தனாலதான் உன்னை நான் நரகத்தை அனுப்புவேன், நீ நரகத்துல நீ கெ என்ன கெட்ட விஷயங்கள் நீ பூமியில செய்தவோ அந்த கெட்ட விஷயங்களே அதே இடத்தில் நரகத்துல போட்டு அல்லாஹ் அவங்கள கெட்ட விஷயம் செய்தவனை போட்டு நரகத்துல போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துவான் அல்லாஹ். அப்ப நம்ம வந்து கெட்ட விஷயங்களை விட்டு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும் செய்யணும் என்று சொல்கிறேன். உலகத்தில் நல்ல விஷயங்கள் செய்து நல்ல விஷயங்களே மௌத்தார தௌஃபீக் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தந்திருந்தாங்க. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.